நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இவ்வுலகிலே நாம் பிறந்ததன் நோக்கம் பக்குவப்பட்டு மீண்டும் பிறவா நிலையை அடைவதற்கான வழியை அடைதல். அந்த வழி என்பது இறையாம் தன்மை பெற வேண்டிய நிலை. இறைவன் எவ்வாறு எல்லா உயிர்களிடத்தும் மாறுபடாத அன்பு காட்டுகிறார்களோ அதுபோல எல்லோரிடத்தும் நாம் அன்பு காட்டி வாழக்கூடிய நிலை அடைந்து பிறவா நிலை அடைய முடியும். அந்த வழியிலே இறைவனை இரண்டு விதமாக அடையலாம். ஒன்று, நம்முடைய செயலாலும் இறை பற்றிய சிந்தனையாலும் பல்வேறு திருத்தலங்களை வழிபட்டும் அல்லது நாம் இருக்கும் ஊரிலே ஆலயத்திலே விளக்கேற்றியும் நல் தூபமிட்டும் தீபமிட்டும் உளவாரம் செய்தும் நாம் செய்யும் நற்செயல்களால் இறைவன் நம்மை நாடி வர கூடிய தவமுடைய வாழ்வு. இன்னொன்று, நாம் தேடிச் சென்றாலும் காண முடியாத இறைவன் நம்மை தேடி வருவதற்கான செயல் என்று ஒன்று. ஆலயத்திற்கு செல்கிறோம், அபிஷேகம் செய்கிறோம், அல்லது உளவாரம் செய்கிறோம், ஏதோ செய்கிறோம். இறை திருமேனியை காண்கிறோமே அன்றி இறைவனை கண்டதாக கூறுவார் பெரும்பாலும் கிடையாது. ஆனால் நம்முடைய நாயன்மார்களுடைய வரலாற்றிலே உற்று நோக்கினால் இதில் தீட்சை பெற்றவர்கள் என்று பெரும்பாலும் எந்த சான்றும் கிடையாது பெரிய புராணத்திலே. அதே சமயத்திலே வாழ்ந்த அடியார்கள் யாரும் கடமை விட்டு திருக்கூட்டங்கள் தொடங்கியோ அறச்சாலைகள் தொடங்கியோ ஊரெல்லாம் வசூல் செய்து அதன் மூலம் தாங்கள் புகழ் பெற்று இறைவனால் முன்னிறுத்தப்பட்டதற்கான வரலாறும் கிடையாது. தாங்கள் சார்ந்து செய்யக்கூடிய தொழிலினால் தொழில் சார்ந்த அறம் செய்து இறை அருளை பெற்றார்கள் அல்லது இறைவன் அவர்களை நாடி வந்தார். அதிலே நம்முடைய இறைவன் கள்வராக வந்து சிலரை ஆட்கொள்வார். இன்றைய வரலாற்றிலே நம் இறைவன் கோவணக் கள்வராக வருகிறார். அது என்ன கோவணக் கள்வர்? நாம் கட்டக்கூடிய வேட்டி இருக்கிறதல்லவா, அதற்கு மேல் கட்டக்கூடிய துண்டு இருக்கிறதல்லவா, அதற்கு கோவணம். கோவணம் கட்டக்கூடிய இடைத்துணின்னு அதுக்கு பேரு. நம் இடையிலே அணியக்கூடிய சிற்றாடைக்கு கோவணம்னு பேரு. அதை திருடி கொண்டார் சிவபெருமான். இது என்னங்கய்யா வம்பா இருக்கு, அவர் எதுக்குங்கய்யா இதை திருடினார் அப்படிங்கிறீங்களா? அதுதானே என்னுடைய வரலாறு.
நம் பொன்னி நன்னாட்டிலே, சோழ நன்னாட்டில் பொன்னி நதி பாய்கின்ற நம்முடைய தஞ்சை மாவட்டத்திலே பழையாறை என்று ஓர் ஊர் உண்டு. என்ன ஊர்? பழையாறை. கும்பகோணத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர் இது. இங்கே திருநாவுக்கரசடிகள் கண்டால் அல்லது மீளேன் என்று இறைவனை கண்டு மீண்ட இடம். அந்த ஊரிலே, அந்த பழையாறையிலே அமர்நீதி என்ற ஒரு சிறந்த அன்பர் வாழ்ந்து வந்தார். அவர் வணிகர். அவர் வைர மாணிக்கம் முதலாகிய பல்வேறு தொழிலோடு இந்த துணி சம்பந்தமான வணிகமும் செய்து வருகிறார். அவரிடத்து பெரும் செல்வம் இருந்த காரணத்தினாலே அந்த பெரும் செல்வத்தை பெருக்குவதோடு அருள் செல்வத்தையும் பெருக்க வேண்டும் என்ற சிறந்த பண்புடையவர். நாம் எல்லாம் பொருளீட்டிக் கொண்டே செல்கின்றோம். பொருள் பொருள் பொருள். கோயிலுக்கு போனால் பொருள், கும்பாபிஷேகத்துக்கு போனால் பொருள், வேள்வி செய்ய போனால் பொருள், திருமுறை படிக்க போனால் பொருள், எல்லா இடத்துலையும் பணத்தை எதிர்பார்த்து செல்கின்றோம். ஆனால் பெரும் செல்வந்தர்கள் கூட, எனக்கு தெரிந்து ஒரு மகா கோடீஸ்வரர், டெக்ஸ்டைலில் பெரிய ஆள், ப்ராசஸிங் சென்டர் வச்சிருக்காரு. அவரு கூட பெரிய புராணம் பேச போனால் 2000 ரூபா கூலி வாங்கிட்டு தான் போகிறார். ஏனெனில் அவர்கள் தேடிச் செல்வது பொருளை, இறைவனை அல்ல. ஆனால் நம்முடைய அமர்நீதி நாயனார் என்ன செய்தார் என்றால், தான் ஈட்டிய பொருளிலே தன்னுடைய ஊருக்கு, இவருடைய ஊர் அருகில் உள்ள திருநல்லூர் என்ற ஊரில் உள்ள சிவாலயத்திற்கு வருகின்ற அன்பர்களுக்கெல்லாம் உணவளித்து அவர்களுக்கு போர்வை, வேஷ்டி, துண்டு முதலியவற்றை கொடுத்து பணி செய்து வருகிறார். அவர் மிகுந்த செல்வமுடையவராக இருந்த காரணத்தினாலே பழையாறை அருகிலுள்ள திருநல்லூரிலே சிவாலயத்தில் ஒரு பெரும் திருவிழா நடைபெறுகிறது. அந்த திருவிழாவிற்கு அமர்நீதி நாயனார் தனது சுற்றத்தாருடன் சென்று அந்த திருவிழாவுக்கு வருகின்ற அன்பர்களுக்கெல்லாம் உணவு வழங்கி அவர்களுக்கு தேவையான உடைகளையும் வழங்கி வருகின்றார். ஏனெனில் இது எப்படி சாத்தியம் என்றால், சமீபத்திலே நான் ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்பு திருச்சியிலே என்னுடைய வண்டி பழுதாகி நின்ற பொழுது அங்கு ஒரு அன்பான சிவனடியார் லோகநாதன், இன்னும் ஒரு நல்ல கருங்காப்பி குடிப்பவர் ஒருவர், அவர் பெயரை விட அந்த காப்பி அவர் குடித்த அந்த டீ, பிளாக் டீ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் கொடுக்காத அவரே குடிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன். அவர் ஒரு சிறந்த மெக்கானிக். அவருடைய நண்பர்கள் வந்து விஜி, அப்புறமேட்டும் லோகநாதன், இப்படி நிறைய பேர். அவர்களெல்லாம் சேர்ந்து என்ன செய்கின்ற, சமயபுரத்தம்மன் கோயிலுக்கு பாத யாத்திரை வருகின்ற அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முழுமையாக காலை முதல் இரவு வரை உணவளிப்பதாக கூறினார். அதுபோல இன்றே இப்படி என்றால் அமர்நீதி நாயனார் காலத்திலே அவர் வாழ்ந்த செல்வாக்கான வாழ்க்கைக்கு அவர் எவ்வளவு செய்திருப்பார் என்று யோசிக்கும் பொழுது திகைப்பாக இருக்கிறது. அவ்வாறு எனக்கு மட்டுமல்ல, இந்த திருநல்லூர் பெருமானுக்கும் இந்த அமர்நீதியை பார்க்க வேண்டும் என்று ஆசை வந்தது. அவர் சிவவேடத்தோடு வந்தால் அவரை இவர் ஏற்றுக்கொள்வது எவ்வாறு சாத்தியம் என்று அவருக்கே புரியவில்லை. யாருக்கு? நம் சாமிக்கு. இது எவ்வாறெனில், நம் முன்னாலே யாராவது அழகா சிவபெருமான் போல ஜடாமுடி எல்லாம் போட்டு புலித்தோல்லாம் கட்டினா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல ஓட்டிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி புலித்தோல் போன்ற ஒரு டூப்ளிகேட்டு தோளாடை யானை உரியாட்டெல்லாம் போட்டுட்டு வந்து நம்மக்கிட்ட ஐயா நான் சிவபெருமான் வந்திருக்கிறேன் என்றால் இயன்றவரை ஒரு உனக்கு பிச்சை எடுக்க வேற வேஷமே கிடைக்கலையா, இந்த வேஷம்தான் கிடைச்சதா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுவோம், திட்டுவோம், அல்லது ஏதோ ஒரு 5 10 கொடுத்து அனுப்பிச்சிருவோம். இது இன்றைய என் போலதானே மற்றவங்களையும் சாமி நினைப்பார், நான் நினைப்பது போலதானே இறைவன் அந்த காலத்தில் நினைப்பார்கள் இல்லையா? இயற்கை சகஜமான நிலை அதுதானே. சிவபெருமானாவது நம்மளை பார்க்க வர்றதாவதுன்னு ஒரு பார்க்க வருவார் என்ற முழு நம்பிக்கை கூட இல்லாத மனித சமுதாயத்திலே அவர் அந்த வேடத்திலே வந்தால் எவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்வார்கள்? ஆகவே நல்லூர் பெருமான், திருநல்லூர் பெருமான் என்ன செய்தார் என்றால், ஒரு வேதியராக, வேதம் கற்றுணர்ந்த பிரம்மச்சாரியாக தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொள்கிறார். பிறை மறைத்தார், சடை மறைத்தார், உச்சியிலே ஒரு சிகை, மார்பிலே பூணூல், என்ன அந்த ஒரு தண்டம், அமர்வதற்கு ஒரு மான்தோல், இவற்றை கையிலே தர்பை கற்றை, அதிலே மாற்றாடையாக நம்ம எல்லாம் இப்போ சூட்கேஸில் துணி கொண்டு போகிறது மாதிரி அந்த காலத்தில் எங்கள் தாத்தா காலத்தில் கூட ஒரு கோலில் வரம்புறையாக போனோமா ஒரு குச்சி நீளமான அதுக்குன்னு ஒரு குச்சி வச்சுருப்பாங்க. அதில் வந்து மூட்டையாக துணியை கட்டி தோளில் வச்சுட்டு போவாங்க. அது மாதிரி இந்த ஆள்களை என்ன பண்ணார்னா நம்மால் இந்த கோவணக்கல்வர் அங்கே ஒரு 2 மாற்றுடைகள் எடுத்துக்கொண்டு விபூதி பையெல்லாம் வச்சுட்டு ஒரு குச்சி எடுத்துட்டு அப்படியே போறார். போனதும் அவர் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தார். பிரம்மச்சாரி, வேட்டி, அரையாடை, ஒரு கொம்புல கையில் எடுத்துட்டார். அதில் 2 ஆடை கட்டி தொங்கவிட்டிருக்கார். இடுப்பில் திருநீற்றுப்பை, தர்பை ஒரு கையில் வச்சுக்கிட்டு கரிய நல்ல மான் தோலை இடுப்பில் அல்லையிலே தொங்க விட்டு கொண்டு அமர்நீதியார் அன்னம்பாளிப்பு செய்து கொண்டிருக்கின்ற அந்த திருமடத்திற்கு வருகிறார் நம்முடைய கோவணக்கல்வர். என்னடா இறைவனை கோவணக்கல்வர் என்று நான் கூறுகிறேன் என்று நினைத்தால் விடை தெரியும் பாருங்கள். இங்கே என்ன நிகழ்ந்தது? வந்தவர் இவருடைய வித்தியாசமான தோற்றத்தை பார்க்கிறார் நம்முடைய அமர்நீதியார். சிவந்த உயரமான உடல், வாகான முகம், எழிலான மூக்கு, கொவ்வை செவ்வாய், குனித்த புருவம், மொட்டை தலை, உச்சியில் சற்று சிகை, பூணூல், என்ன வேத சுவடி ஒன்று கையில், தர்பை, இதெல்லாம் பார்த்ததும் நம்ம அமர்நீதியார் இது போன்ற ஒரு ஆளை பார்த்ததே கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி ஆளை பார்க்க முடியாதுல்ல. அவர் அப்படியே வந்தவரை பிரம்மச்சாரியை உற்று நோக்கினார். அவர் பாதம் பணிந்தார். ஐயா, தங்களை போன்ற ஒரு சிறந்தவரை நான் என் வாழ்விலே சந்தித்தது கிடையாது. தாங்கள் எமது திருமடத்திலே வந்து எழுந்தருளி அருள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். உடனே நம்ம சாமி அந்த பிரம்மச்சாரி அமர்நீதியாரை பார்த்து, ஐயா, உங்களை சந்தித்ததில் நான் மிக மகிழ்வடைகிறேன். தாங்கள் அடியார்களுக்கு ஆடை தரும் நிலையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். அரையாடை, கோவண ஆடை மற்றும் பசியாற்றி அவர்களுடைய உதவி, அவருக்கு தேவையானவற்றை செய்து அனுப்புவதை கேட்டு உம்மை காண வேண்டும் என்ற நோக்கத்திலே நான் வந்தேன்.
இருந்தாலும் நான் நெடுந்தூரத்திலிருந்து வந்திருக்கிறேன். என் மேனியெல்லாம் ஒரே வியர்வையாக இருக்கிறது. நான் பொன்னி நதியில் சென்று நீராடி வருகிறேன் அப்படின்னார். ஐயா, அவசியம் தாங்கள் வந்து நம் மடத்திலே உணவருந்தி செல்ல வேண்டும் அப்படின்னார். நம்மாலும் யாரு இந்த கோமணக்கல்ல கல்வ பிரம்மச்சாரி, இவர் என்ன பண்ணார், தன்னுடைய கை கொம்பிலே கட்டியிருந்த இரண்டு கோவண ஆடைகள், சிற்றாடையை எடுத்து, சிற்றாடைன்னு சொல்லுவோமே, சிற்றாடை அதாவது அறையில் அணியும் துண்டு, அதில் ஒன்றை எடுத்து அமர்நீதியாளன் தருகிறார். தந்தவர், இங்க பாருப்பா ஐயா அமர்நீதியாரே, தாங்கள் பல ஆயிரம் பேருக்கு கோவணம் வழங்கி இருக்கலாம். அந்த அடியார்கள் அணியக்கூடிய கோவணத்தின் பெருமையை நீர் அறிவீர், ஆகவே நீர் தருகிறீர். நான் இந்த கோவணத்தை யாரிடத்தாவது கொடுத்து பிறகு நீராடி வரலாம் என்று நினைத்தேன். உம்முடைய செயல் தெரிந்ததால் கண்டிப்பாக நீங்கள் என்னுடைய கோவணாடையை பாதுகாத்து தருவீர் என்ற நம்பிக்கையோடு இதை உமக்கு கொடுத்து செல்கிறேன். நான் நீராடி வந்த பிறகு நீர் இதை எனக்கு தந்தால் போதும், என்ன சென்று வருகிறேன் அப்படின்ட்டு இந்த பிரம்மச்சாரி நீராடச் சென்று விட்டார். பிறகு என்ன, குளித்தார். மழை வந்தது. மழையில் நனைந்து கொண்டே வருகிறார். வந்தவர், ஐயா நம்முடைய கோவணக்கல்வ பிரம்மச்சாரி பார்த்ததும் அமர்நீதியார் ஓடோடி வந்தார். வந்தவுடனே அமர்நீதியாரை பார்த்ததும் நம்முடைய வேதியர், நம்முடைய மறையவர் என்ன சொன்னார் என்றால், ஐயா அமர்நீதியாரே, மழையில் நனைந்து வந்துள்ளோம், உடலை துவட்டி கொண்டு உள்ளே வருகிறோம். நான் உன்னிடத்து கொடுத்த அந்த கோவண ஆடையை, சிற்றாடையை, அந்த துண்டை எனக்கு தா என்று கேட்கிறார். ஓடோடி சென்ற அந்த அமர்நீதி நாயனார் இந்த கோவண ஆடையை மற்ற புது ஆடைகளோடு வைத்தால் அடையாளம் தெரியாமல் போய்விடும் என்று தனியாக ஓரிடத்திலே பாதுகாப்பாக வைத்திருந்தார் அமர்நீதியார். அதை எடுப்பதற்காக சென்றால் அங்கே கோவணத்தை கள்வர் கவர்ந்து விட்டார்.
எந்த கள்வர்? கொடுத்த கள்வர் தான். ஆக இவர் கோவண கள்வர் தானே, சிற்றாடை கள்வர். ஆமாங்கய்யா, இந்த ஆள் சரியான திருடர். திருவாரூர் கும்பாபிஷேகமே என்னுடைய கைவிரல் மோதிரத்தையே திருடிக்கொண்ட திருட்டு பெருமம், திருட்டு கம்பர் அவர், மோதிரக்கள்வர். என் விஷயத்தில் அவர் மோதிரக்கள்வர், இங்கே வந்து கோவணக்கள்வர். அந்த ஆடையை காணவில்லை, பதறிப்போனார் அமர்நீதியார். சென்று தன் மனைவி மக்கள் எல்லாம் கேட்கிறார், அம்மா இங்கு ஒரு கோவண ஆடை வைத்திருந்தேனே, பார்த்தீர்களா? உடையவர் வந்து கேட்கிறார், என்ன செய்வது என்கிறார். தேடுகிறார், தேடி எங்குமே கிடைக்கவில்லை. கிடைக்காததால் நேராக வந்தார். வந்து அடியவரிடம் நடந்ததை கூறி அவருடைய திருவடியிலே வீழ்ந்தார். ஐயா, அடியேனுடைய பிழையை பொறுத்தருளுங்கள், அந்த கோவண ஆடை காணவில்லை, நான் உங்களுக்கு அதைவிட சிறந்த ஒரு நல்லது ஒரு ஆடையை தருகிறேன் என்றார். அவ்வளவுதான். நம்ம பிரம்மச்சாரி என்ன பண்ணார்? கோபம் கொண்டார். என்ன, கோவண ஆடை காணவில்லையா? ஓஹோ, இதுதான் நீர் அடியா அவர்களுக்கு கோவண ஆடை கொடுத்தும் அழகோ. அவரிடத்துள்ள நல்ல ஆடைகளை வாங்கி கொண்டு நீர் ஏதோ ஒரு ஆடையை கொடுப்பீர், அதை அவர்கள் பெருமையாக வாங்கி செல்ல வேண்டும், அப்படித்தானே? அந்த வேலையெல்லாம் என்னிடத்து நடக்காது. நான் எந்த கோவண ஆடை தந்தேனோ அதையே நீ தர வேண்டும் அப்படின்னு அடம்பிடிக்கிறார். ஏன்னா இங்கே மண்ணுகளை நுண்ணு பொருள் மறை நான்கே வான் சரடாய் தன்னையே கோவணமாய் சாத்தினன்கான் சாழலோ என்பார் திருவாசகத்தில். அதாவது கலைகளையும் மறைகளையும் அனைத்தையும் சேர்த்து அவற்றால் உருவாக்கப்பட்ட ஆடை அல்லவா அந்த கோவண ஆடை. அது சாமிக்கு தானே தெரியும். அதனாலே இதெல்லாம் முடியாத, என் வேட்டி கூட அப்புறம் பேசிக்கலாம், என்னுடைய கோவண ஆடை கூட அப்புறம் பேசலாம், மற்றதெல்லாம் ஐயா அன்பு கூர்ந்து என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா, என்னால் இங்கும் தேடியும் காணேன் அப்படிங்கிறார். குடும்பமே வந்து நம்முடைய கோவணக்கல்லூருடைய திருவடிகளை வணங்கி, ஐயா உய்யும் வழி அறியோம், நீங்கள் எங்களுக்கு உபாயம் சொல்லுங்கள், எங்களுக்கு வழிகாட்டுங்கள், நீங்கள் எதை கேட்கிறீர்களோ தருகிறோம் என்றார். உடனே சற்று கோபம் தணிந்தது போல இந்த கள்வர், கோவணக் கள்வர், தன்னுடைய தண்டிலே நுனியிலே முடிந்து வைத்திருந்த இன்னொரு கோவண ஆடையை தந்து, இந்த கோவணத்தின் எடைக்கு எடை நீ துணி தருக, கோவணம் தருக என்று கூறிட்டார்.
நம்முடைய அமர்நீதியார் மகிழ்ந்தார். இங்க வந்த கள்வரின் கருத்தறியாமல் அவர் என்ன பண்ணார்? மகிழ்ந்தார், ஓடினார், தராசை எடுத்து வந்தார். தராசின் ஒரு பக்கத்திலே அந்த பிரம்மச்சாரி கோமணக்கல்வர் கொடுத்த அந்த, நான் சொல்லப்பா கோமணக்கல்வருங்க வார்த்தை சேக்கிழாரே சொல்லியிருக்கார். என்ன, அந்த கோவணத்தை பழைய சாமி கொடுத்த அந்த கோவணத்தை தராசிலே வைத்து மற்றொரு தராசிலே, தராசு தட்டிலே இன்னொரு கோவணத்தை வைக்கிறார். அப்படியே எல்லாம் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மறையவர் கொண்டு வந்த அந்த கோவணத்துக்கு இணையாக அவர்கள் வீட்டில் இருந்த அத்தனை துணிகள், பட்டாடை, பொதி, செல்வம் எல்லாம் கொண்டாந்து வைக்கிறாங்க அந்த தராசு நேராவில். ஐயையோ, இது என்ன வம்பா போயிடுச்சு, வந்தவர் யார் என்று தெரியாமல் நமக்கு கொடுத்துத்தானே பழக்கம், இவரிடம் ஏன் வாங்கி வைத்தோம் என்னும் நிலைக்கு ஆளாகினார் அமர்நீதியார். ஏனெனில் அமர்நீதி நாயனாருடைய திருத்தொண்டு கொடுப்பது, பிறர் பொருளை வாங்கி வைத்து பாதுகாத்து கொடுப்பதல்ல, தன்னிடம் உள்ள பொருளை கொடுப்பது. ஆனால் இங்கே வாங்கி வைத்ததனால் வந்த வினை இப்படி ஆயிற்றே என்று ஐயா அந்த அடியவரை வணங்கி, ஐயா வேதியரே, எங்கள் இல்லத்தில் உள்ள அனைத்தையும் இந்த தராசு தட்டிலே வைத்து விட்டோம். நானும் எனது மனைவியும் மகனும் மட்டும் இருக்கின்றோம். நாங்கள் இந்த தட்டிலே ஏற எங்களுக்கு நீங்கள் அருள் செய்ய வேண்டும், அனுமதி தர வேண்டும் என்று அவருடைய திருவடியிலே வீழ்ந்து மறையவரை வேண்டுகிறார். இவரும் ஏதோ வேண்டாம் விருப்ப, சரி சரி நில்லு, அப்ப மட்டும் என்ன ஆகுது போகுதுன்னு பார்க்கலாம், எப்படியோ நீர் கோவண ஆடை தரும் அழகை உலகறியச் செய்வதே இந்த செயலின் அதுக்குத்தான் நான் வந்தேன். நீ என்னமோ கோவண ஆடை கோவண ஆடை எல்லாருக்கும் கொடுத்துட்டு அடியார்களுக்கு ஆடை தானம் பண்றேன் அன்னதானம் பண்ணேன்ட்டு கெத்து காட்டிட்டா இருக்க, மவனை வா அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுட்டு சரி சரி ஏறி நில்லும் அப்படின்னார். அமர்நீதியாரும் அவருடைய துணைவியாரும் அவருடைய மகனும் திருநல்லூர் பெருமானை மனதால் சிந்தித்து மொழியால் வாழ்த்தி அந்த உடலால் வலம் வந்து தராசினை வணங்கி அந்த தராசிலே ஐந்தெழுத்தோதி அதில் ஏறி நின்று திருநீற்று மீதும் உங்களுடைய ஐந்தெழுத்தின் மீதும் நாங்கள் செய்த திருத்தொண்டின் மீதும் நாங்கள் உண்மையாக நடந்து கொண்டோம், அன்பினால் நடந்து கொண்டோம் என்பது உண்மையானால் இந்த தராசு நேர் நிற்க என்று கூறி தராசில் ஏறி நிற்கின்றார்கள்.
இறைவனின் கோவணமும் அமர்நீதியாரின் அன்பும் நிகரானது போல தராசு நேரானது. தேவர்கள் வானிலிருந்து பூமாரி பொழிந்தனர். வேதிய பிரம்மச்சாரியாகிய வந்த கோவணக்கள்வர் விடை மீது உமையுடன் எழுந்தருளி காட்சி தந்து அமர்நீதியாரை நோக்கி, உம்முடைய தொண்டின் சிறப்பை உலகறியச் செய்யவே யாம் வந்து கோவணக்கள்வராக வந்தோம். மற்றபடி பெரிதொன்றில்லை. செய்யக்கூடிய திருத்தொண்டிலே தான் என்ற அகம்பாவம் இல்லாமல், நான் செய்தேன் என்ற விளம்பரம் இல்லாமல், உன்னுடைய பிறரிடம் வசூலிக்காமல், உன்னுடைய உழைப்பினால் வந்த செல்வத்தினால் செய்த அறச்செயலின் பலனை உமக்கு தருவதற்காகவும் உன் குடும்பத்தாருடைய சிவப்படி எங்கள் எம்பால் கொண்ட அன்பை உலகிற்கு அறிவிக்கவாகவும் நாம் இந்தவாறு உன்னிடத்திலே விளையாடினோம். நீங்கள் மூவரும் இந்த தராசோடு சென்று சிவலோகம் சேர்ந்து அங்கே நம்மோடு மகிழ்ந்திருப்பீராக என்று கூறி அமர்நீதியாரையும் ஒரு துணைவியாரையும் மகனாரையும் சிவலோகத்திற்கு பெருமான் அழைத்து சென்று விட்டார். இது வரலாறு. என்ன, இந்த இறைவன் மூன்று விதமாக அருள் செய்வார். ஒன்று கொடுத்தாட்கொள்வார் அல்லது தடுத்தாட்கொள்வார், இன்னொன்று கெடுத்தாட்கொள்வார். என்ன, சூளை நோய் கொடுத்தாண்டார், பால் கொடுத்தாண்டார், சுந்தரனின் கண்ணை கெடுத்தாண்டார். இங்கே அப்படி அல்ல. இங்கே நடந்த வரலாறு விசித்திரமானது. நாம் எவ்வாறு ஒரு சிவனடியார், நான் சிவனடியார், நான் எங்கள் பகுதியில் வரும் அன்பர்களுக்கெல்லாம் அன்னதானம் செய்கிறேன், அன்னம்பாளிப்பு செய்கிறேன், ஆடைதானம் செய்கிறேன், உழவார பணி செய்யும் இடத்திற்கு அன்னதானம் டம் டம் டம்னு விளம்பரம் போட்டுட்டு அன்னதான உபயம் இப்படியெல்லாம் போட்டுட்டு அமர்நீதி நாயனார் செய்யல. அதனால் இறைவன் தேடி வந்தார். என்ன, இறைவன் நம்மை தேடி வர வேண்டுமானால் நீங்கள் செய்கின்ற அன்னதானமோ ஆடைதானமோ ஏதோ வெளியே தெரிய இன்னார் செய்தார் என்று தெரிய வேண்டுமே தவிர இத்தனை பேருக்கு செய்கிறேன் இப்படி செய்கிறேன் என்று விளம்பரம் அடித்துக் கொண்டு செய்யக்கூடாது என்பதே இந்த கதையினுடைய உட்பொருளாக இருந்தாலும் இங்கே ஒரு முக்கியமான ஒரு வேண்டுதலை இதை கேட்கும் அன்பர்களுக்கு வைக்கின்றேன். நம்முடைய பாடல் பெற்ற தலங்களில் மட்டுமல்ல, பெரும்பாலான சிவாலயங்கள் சாமி இத்து போய் அழுக்கான வேட்டி தான் தினம் கட்டியிருப்பார். அது பெரும்பாலும் இந்த அர்ச்சகர்கள் ஒரு கோயில் 10 பேர் பார்க்குறாங்களா, துவைக்கவோ எதுக்குமே வழி கிடையாது. திருவிடைமருதூரிலேயே திருவிடைமருதூர் ஆதீன கோயில் கூட பார்த்தா சாமி வேட்டி எடுத்து உதறினீங்களா நார் நாராக போயிடும். அப்படித்தான் நிறைய கோயிலில், திருநீலக்குடி எல்லா இடத்துலையும் அப்படித்தான் இருக்கு. ஒவ்வொரு அன்பரும் இறைவனை அம்மையே அப்பான்னு பாடுறோம். நம் வீட்டு விழாக்களில் நமக்கெல்லாம் ஆடை எடுத்துக் கொள்கிறோம். ஆனால் நம் அம்மையப்பராகி இறைவனுக்கோ தாயாருக்கோ ஒரு வேட்டி துண்டை எடுத்து கொடுத்து அவர்களை நம் இல்லத்திற்கு வந்து அருள் செய்யுங்கள்னு கேட்குறோமா? போய் பத்திரிக்கை மட்டும் வச்சு எங்களை நல்லா வச்சிருந்தோம். தீபாவளிக்கு நம்ம புது ஆடை போட்டு போவோம். சாமி பழைய ஆடை கட்டிட்டு உட்கார்ந்துருப்பார். சாமி அப்படிம்போம், எங்களை காப்பாற்றுமோம். ஆக இந்த அமர்நீதி நாயனாரை போல அவரை தேடி இறைவன் வந்தது போல நம்மை தேடி வர வேண்டுமானால் நாமும் அமர்நீதி நாயனாரை போல அன்பர்களுக்கெல்லாம் ஆடையளித்து நீங்கள் இறையடி சேர்வீர்களோ என்னவோ அது தெரியாது. ஆனால் உங்கள் ஊரில் இருக்கும் சிவாலயத்திலே பெருமானுக்கு அம்பிகைக்கு ஒரு நல்ல ஆடைகள் எடுத்து கொடுத்து அந்த ஆலயத்தில் நம் தலைவனாகிய சிவன் தினமும் துவைத்த நல்லாடையோடு காட்சி தர முயற்சித்தீர்களானால் உங்களையும் தேடி அமர்நீதி நாயனாருக்காக வந்தது போல இந்த கோவணக்கல்வர் வருவார் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நமச்சிவாய் வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.